நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
வள்ளலார் நினைவு தினத்தில் கொடிகட்டி பறக்கும் சட்டவிரோத மது விற்பனை. சொகுசு காரை மறைத்து நிறுத்தி காய்கறி விற்பனை செய்வது போல் சட்டவிரோத மது விற்பனை. முதல் நாளே மூட்டை மூட்டையாக மது பாட்டில்களை எடுத்து செல்லும் அதிர்ச்சி காட்சிகள். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பட்டணம் ரோடு பொது கழிப்பிடம் அருகே சாலையோரம் காய்கறி விற்பனை செய்வது போல் ஜிபே வசதியுடன் கூவி கூவி விற்கப்படும் மதுபானம். சட்டவிரோத சந்து கதை நடத்தும் ஜாம்பவான்கள் கேபிள் ராஜா மற்றும் கூட்டணி மோகன் என்பவரின் ஜிபே எண்ணுக்கு பணம் செலுத்தும் கொடுமை. ஒவ்வொரு முறையும் சட்டவிரோத மது விற்பனை குறித்து செய்தி வந்த நிலையில் காவல்துறையினர் இந்த இரண்டு ஜாம்பவான்களை தொடுவதே இல்லை எனவும் பெயருக்கு அப்பாவிகள் மீது வழக்கு பதிந்து கணக்கு காட்டிவிடுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தற்போது சட்டவிரோத சரக்கு விற்பவனே ஜிபே எண்ணை கூறி வீடியோ தற்போது வைரல். வள்ளலார் நினைவு தினத்தில் சட்டவிரோத மது விற்பனை செய்பவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் எஸ் உமா மற்றும் நாமக்கல் காவல்துறை கண்காணிப்பாளர் ராஜேஷ் கண்ணா எச்சரிக்கை விடுத்தும் ராசிபுரம் பகுதியில் கொடிக்கட்டி பறக்கும் சட்டவிரோத மது விற்பனை. இதேபோல் ராசிபுரம் வரும் புதிய பஸ் நிலையம் பின்புறம் சேலம் பாலத்தின் கீழே உள்ள முத்துக்காளிப்பட்டி பார், பட்டணம் ரோடு அக்கா பார் என பல்வேறு இடங்களில் சட்டவிரோத மது விற்பனை வெகு ஜோராக நடந்து வரும் நிலையில் முந்தைய நாளே மூட்டை மூட்டையாக சரக்குகளை எடுத்துச் சென்ற வீடியோவும் தற்போது வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. ஆட்சியர் மற்றும் நாமக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் வைத்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.